தாய் திருநாட்டின் தவப்புதல்வனே, கலைத்துறையின் காவலனே, விஸ்வநாததாஸ் எனும் நாமம் கொண்ட தேசபக்தனே, உனது தியாக வாழ்க்கையை இச்சிறு கவிக்குள் அடக்கிவிட இயலுமா? மேடையில் உன் சிம்ம குரல் வளத்தால் ரசிகர்களை தன்பால் ஈர்த்தவன் நீ. மேடையில் சிம்ம குரல் வளத்தால் ரசிகர்களை தன்பால் ஈர்த்தவன் நீ. காந்தியின் அபார பக்தனே, அவர் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நம் தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவன் நீ. இசைத்தமிழாலும் நாடகத் தமிழாலும் உன் தேச உணர்வை மக்களிடையே ஊட்டியவன் நீ. ஆங்கிலேய பிடியிலிருந்த உன் தவப்புதல்வனிடம் அந்நியனுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுப்பதை விட சிறையிலேயே செத்துப்போ என ஆணையிட்டு கர்ஜித்தவன் நீ. கொக்கு பறக்குதடி பாப்பா என நீ பாடிய பாடலால் அரங்கத்தை மட்டுமா அதிர வைத்தாய்? கொக்கு பறக்குதடி பாப்பா என நீ பாடிய பாடலால் அரங்கத்தை மட்டுமா அதிர வைத்தாய்? ஆங்கிலேய நெஞ்சை துளைத்து ஆட்டங்காண வைத்து விட்டாயே. கலைமேடையில் மட்டுமா நீ ராஜபாட்? கலைமேடையில் மட்டுமா நீ ராஜபாட்? நிஜ வாழ்விலும் நீ ஒரு ராஜபாட் தான். ஒரு முறையா இருமுறையா இருபத்தொன்பது முறை நாட்டிற்காக சிறைவாசம் கண்டவன் நீ. உன்னை ஏனோ இப்புண்ணிய பூமி மறந்து போனதோ? நீ என்றுமே ஈடு செய்ய முடியாத தியாகத் தலைவன்தான்.